வேதாரண்யம் அருகே அருள்மிகு சேவுகராயஐய்யனார் ஆலய வைகாசி சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள கருப்பம்புலம் தெற்குக்காடு அருள்மிகு சேவுகராயஐய்யனார் ஆலய வைகாசி யாக சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நேற்று சேவுகார ஐயனாருக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது.
வெள்ளக்குதிரையிலே ஐயனாரே, வேகமாய் வாராரையா ஐயனாரே.
பின்பு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீப தூப ஆராதனை நடைபெற்றது.
வெள்ளக்குதிரையிலே ஐயனாரே, வேகமாய் வாராரையா ஐயனாரே.
மேலும் அங்குள்ள பரிவார தெய்வங்களுக்கு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனைகளும் நடைபெற்றது.
ஊர்காக்கும் சாமி எங்க உயிர் காக்கும் தெய்வம் அந்த மாமுத்து வேலவரே ஐயனாரே.
இரவை பகலாக்கும் வண்ணமயமான வானவேடிக்கை நிகழ்ச்சிகளும் பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டன.
பால்வார்க்கும் சாமி எங்க பயிர் காக்கும் தெய்வம் அந்த சொரிமுத்து நாயகரே ஐயனாரே.
மேலும் கிராமிய பல்சுவை மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விழா ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள் மற்றும் கிராமவாசிகள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
வீச்சருவா மீச வச்சு வெட்டருவா கையில் வச்சு ஆவேசமாக வர ஐயனாரே.
பாதுகாப்பு பணியில் வேதாரண்யம் காவல்துறையினர் ஈடுபட்டிருந்தனர் மற்றும் ஊர் காவல் படையினர் ஈடுபட்டனர்.
கூச்சலிட்டு பாய்ச்சலிட்டு கூறிட்டு தீட்டிக்கிட்டு ஆங்காரமாக வர ஐயனாரே.